நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் வீட்டின் வெளிச்சம், லைட், அட்மாஸ்பியர், அதாவது இப்பொழுது இருக்கின்ற இன்டீரியர்ஸ் படைத்த பசங்க, நியூ இன்டீரியர், வெஸ்டர்னைசேஷன், இது நமக்கு இந்த கலர் தெரப்பியால் என்னென்ன பிரச்சனையை கொடுக்கும். அதாவது இன்னும் சாதாரணமாக ஒரு 30 வருஷம் 40 பல்பு அப்படின்வாங்க. இப்பொழுது பல்புனா என்னன்னு தெரியாமல் போகிற காலம் வந்து விட்டது. ஏனென்றால் LED வந்துடுச்சு. அந்த LED வந்த பிற்பாடு அதில் ஒயிட், எல்லோ கலர் ரொம்ப இருக்குது. அதாவது இந்த பாரில் போய் தண்ணி அடிக்கிற செக்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா, அல்லது குடிக்காரங்க டல், சில ஹோட்டலில் போகும்போது டல்லான லைட் இருக்கும். அதில் இருட்டில் அந்த பூச்சி விழுந்திருக்கா, அதில் எறும்பு இருக்கா, ஒன்றுமே தெரியாமல் அப்படியே அந்த போதையிலேயே சாப்பிட்டு வந்துடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி லைட்டெல்லாம் வீட்டில் வச்சுருக்காங்க. இது என்ன பண்ணும் பாருங்கள். இந்த நேம் ஆஃப் மாடர்னைசேஷன் நாம் நம்முடைய கல்ச்சரை லாஸ் பண்ணி இருக்கோம். நம்முடைய கண்ணில் நோய்கள் இருக்கின்றது. எனக்கு தெரிஞ்ச ஒரு தாத்தா இருக்கார். இந்த நகை கடைக்கு, ஏன்னா எங்களுக்கும் நகைக்கும் பெரிய சம்பந்தம் இருக்கின்றது. நகை கடைக்கு அந்த காலத்தில் ஆர்ட் எழுதுவார், டிசைனிங். அதாவது நம்ம ஒரு நெக்லஸை கொடுத்துட்டோம்னா வித்தின் 5 to 10 minutes அதோடைய சைஸிங் பெருசு இருசு எல்லாமே கையில் பென்சிலில் எழுதி கொடுத்துடுவார். கண்ணாடி போடலாமா அவர் 85 வயசு வரைக்கும். ஏனென்றால் அவர் ஒயிட் லைட்டில் வேலை செஞ்சார். ஒயிட் லைட்டில் வேலை செஞ்சார். 85 வயசு வரைக்கும் கண்ணாடி போடலை. இப்போ நானே கண்ணாடி போடுறேன். ஏனென்றால் நம்ம வீட்டில் சரியான வெளிச்சம் இல்லை. இப்பொழுது லாஸ்ட் 20 இயர்ஸாக, இந்த 15 இயர்ஸாக, இன்னும் 10 இயர்ஸாக நான் பார்க்கும் பொழுது, நான் எங்கெங்கே பெரிய பெரிய பில்டிங்க்கும் வாஸ்து பண்ணுற போகும் பொழுதெல்லாம் பார்க்குறேன், அங்கே எல்லா இடத்துலையும் வீட்டில் பசங்க படிக்கிற ரூம்லேருந்து கிச்சன் வரைக்கும் எல்லோ கலர் பல்ப் LED வச்சுருக்காங்க. அது வந்து நோயே கொடுக்கும், கண் நோயே கொடுக்கும், பிரச்சனையே வளர்க்கும். நாம் பார்க்குற பொருள் ஒயிட்டாக கலர். இப்போ நாங்கள் ஒரு வைரத்தை பார்க்குறோன்னா அங்கே மஞ்சா கலர் பல்பு இருந்ததுன்னா அந்த வைரம் வந்து எல்லோவாக ஷேடாகவே காட்டும். ஆனால் நீங்கள் நகை கடை வச்சுருக்கீங்க, நகை விற்கும் பொழுது நீங்கள் மஞ்சா லைட்டு போட்டிங்கன்னா ஜக ஜகன்னு பண்ணும், அது வேறு விஷயம். தவிர நீங்கள் மேக்கப் பண்ணுறீங்க, அதில் நீங்கள் எது வேணாலும் வைங்க. வீட்டில் பூஜை அறையில் படிக்கிற இடத்தில் நீங்கள் படித்தாலும் சரி, நம்முடைய வாரிசுகள் படிக்கிற இடம் இருந்தாலும் சரி, அந்த ரூம் இருந்தாலும் சரி, மஞ்சா கலர் கண் நோயே கொடுக்கும். அதுக்கப்புறம் நாம் படுக்கிற ரூமில் நைட்டு ஏஞ்சி உடனே பல்பு போடுறோம், மஞ்சள் இருந்துன்னா கண்ணு கூசும், ஒயிட். நம்ம டியூப் லைட்டில் நீங்கள் உட்காந்து படித்து பாருங்கள், எல்இடி எல்லோ கலர் லைட்டில் படித்து பாருங்கள், தலைவலி யாருக்கு வருது? ஒரு 10 நாள் இதில் படிங்க, 10 நாள் அதில் படிங்க, மனநோய் கம்பேர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வர்ற ஆவேசத்தை பாருங்கள். அதனால் நான் அந்த காலத்துலேயே புக்கில் எழுதியிருக்கேன், அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் படுக்கிற ரூம் தென்மேற்கு ரூமோ வடமேற்கு ரூமோ எந்த ரூம் இருந்தாலும் நல்ல தூக்கம் வர வேண்டும் என்றால் அந்த காலத்தில் ப்ளூ பல்பு வரும். ப்ளூ பல்பு அந்த காலத்தில் ரெட் க்ரீன் ப்ளூ இப்போவும் வருது, கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. ப்ளூ பல்பு உங்கள் பெட்ரூமில் போடுங்க, அதை ஆன் பண்ணி படுத்து பாருங்க, நல்ல தூக்கம் வரும், பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இப்பொழுது இந்த எல்இடி பல்ப் போட்டிருக்காங்க, 5 ஸ்டார் ஹோட்டலெல்லாம் போகிறோம், அங்கே எல்லோ பல்ப் இருக்குது, தூக்கம் வராது. ஏன் வராது? டிப்ரெஷன் இன்க்ரீஸ் ஆகுது. அந்த கலர், அந்த எல்இடி அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நம்ம பிரெயினை தாக்குது. அதுக்கப்புறம் குடித்த பிற்பாடு தூக்கம் வந்துவிடும். அது வந்து போதையினால் வர்ற தூக்கம். வீட்டில் கோபங்கள் அதிகமாக இருக்குது. வீட்டின் வடகிழக்கு திசை பூஜை அறையில் நீங்கள் இந்த மாதிரி லைட்டிங் பண்ணிட்டீங்க, படுக்கிற ரூமில் பண்ணிட்டீங்க, ஹாலில் நம்மளுடைய விருந்தாளிங்க வராங்க, அங்கெல்லாம் நீங்கள் மஞ்சா கலர் பல்பு போட்டுட்டிங்கன்னா, எல்இடி போட்டுட்டிங்கன்னா அது வீட்டில் நோயே கொடுக்கும், மனநோயை கொடுக்கும். அது வந்து பாருடைய அப்பீரியன்ஸ் கொடுக்கும் தவிர ஒரு சாந்தமான வீடுடைய அப்பீரியன்ஸே கொடுக்காது. நம்ம வீட்டில் ராமாயணம் படிக்க போகிறோம், அல்லது சுந்தர காண்டம் படிக்கும்போது ஒரு 50 பேர் வருவாங்க வீட்டில், ஒரு யாகத்தை வளர்க்குறோம் அப்படின்னு இருக்கும் பொழுது ஒயிட் லைட்டில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணிங்கன்னா வர்ற மனநோய் இல்லாமல் எல்லோரும் சந்தோஷமாக. அதே நேரத்தில் இந்த யாகமெல்லாம் நடக்கும் பொழுது எல்லோ கலர் லைட்டிங் அதிகமாக இருந்தால் அது யாகம் யாகமாக தெரியாது. நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க. நல்ல சுகமான வாழ்க்கை வேண்டும் என்றால் சாதாரணமாக நம்ம தூங்குகிற ரூமு, சாப்பிட்ற ரூமு, படிக்கிற ரூமு, பூஜை பண்ணுற ரூமுக்கு ஒயிட் கலர் டியூப்லைட்டாகவும் இருக்கலாம், அல்லது அது எல்இடி லைட்டாகவும் இருக்கலாம். தவிர வேறு எந்த கலர் லைட்டும் இந்த ரூமில் இருக்கக்கூடாது. டாய்லெட் பாத்ரூமில் நீங்கள் ரெட் கலர் யூஸ் பண்ணலாம், ஒயிட் கலர் யூஸ் பண்ணலாம், ப்ளூவும் யூஸ் பண்ணலாம். அந்த டாய்லெட் எந்த திசையில் இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி அதை யூஸ் பண்ணலாம். தவிர வீட்டில் முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் tube light, white light use பண்ணுங்க. ரொம்ப கம்மியான நோய், மனசாந்தியுடன் சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.